ஓம் நமோ வெங்கடேஷாய. அனைவருக்கும் வணக்கம். திருமலா திருப்பதியிலிருந்து ஒரு புது அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. அதாவது என்னென்னா புக்கிங், நியூ புக்கிங் வந்து பண்ணிக்கலாம். அது என்னன்னு பார்க்கலாம். ஸ்ரீ சீனிவாசா திவ்ய அனுகிரக ஹோமம் அதற்கான ஆன்லைன் புக்கிங் தான் இன்னையிலேருந்து போய்கிட்டு இருக்குது. ஆல்ரெடி வந்து டிசம்பர் 31, அதாவது கம்மிங் 31 வரைக்கும் புக்கிங் முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா 2024 ஜான்வரி 1லேருந்து மார்ச் 31 இந்த 3 மந்த்துக்குமான புக்கிங் தான் வந்து இப்போ ஓப்பன் ஆகிருக்கு. அது என்னன்னு பார்ப்போம். அது எப்படி நம்ம புக் பண்ணுறது அப்படிங்கிறதையும் இப்போ வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நான் காமிக்கிற மாதிரி ஓப்பன் ஆகும் ஆப்பு. இப்போ லெஃப்ட் சைடு கார்னர் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ சீனிவாச திவ்ய அனுகிரக ஹோமம்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணியும் உள்ளே போய் புக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா போர்ட்டல் அதில் போயிட்டு ttt.gov.in அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கனாலும் கூகுளில் போய் வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதுலேயும் போய் நம்ம புக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல நான் காமிச்ச மாதிரி அந்த அனௌன்ஸ்மெண்ட்லேயும் இப்போ கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சீனிவாச திவ்ய அனுகிரக ஹோமம் சொல்லிட்டு January 1, 2024 to March 31, 2024க்கான booking வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க புக் நவுன்னு கொடுத்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா சர்வீஸ் நேம் கேட்குறாங்க. ஆல்ரெடி நம்ம பார்க்க போகிறத பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ சீனிவாச அனுகிரக ஹோமம் தான் பார்க்க போகிறோம். இது எந்த இடம், டெம்பிள் வந்து எந்த டெம்பிள்னு கேட்குது. நீங்கள் ஆக்சுவலாக டெம்பிள் செலக்ட் சேவாஸ்ன்னு இருக்குது. இதை நீங்கள் ஓப்பன் பண்ணினீங்க அப்படின்னா சப்தகிரி கானோ பிரதட்சணசாலா திருப்பதின்னு இருக்கும். இது ஒன்று மட்டும்தான் நமக்கு ஓப்பன் ஆகும். இதை நீங்கள் கிளிக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில், அதாவது ஜனவரி 2024க்கான புக்கிங் 31 டேஸும் வந்து ஓப்பனில் இருக்குது ஜனவரி. அடுத்தது பார்த்திங்கன்னா பிப்ரவரி, மார்ச், இந்த 3 மந்த்துக்கும் வந்து புக்கிங் ஓப்பனில் இருக்குது. நம்ம எந்த டேட்டில் வந்து புக் பண்ணணும், அதாவது ஹோமத்தில் நம்ம கலந்துக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த டேட்டில் நம்ம வந்து புக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டைமிங்கும் வந்து இது வந்து நம்மளே வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இது டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 1000 ருபீஸு. அதாவது இந்த ஒரு 1000 ருபீஸில் வந்து ஒரு டிக்கெட் தான். அந்த ஒரு டிக்கெட்டில் பார்த்தோன்னா 2 பேர் வந்து ஹோமத்தில் வந்து கலந்துக்கலாம். கப்புள்ஸாக மட்டும்தான் இதில் வந்து கலந்துக்க முடியும். அப்புறம் ரிமைனிங் 600 பார்த்தீங்கன்னா சுவாமியை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கான 300 ருபீஸ் டிக்கெட்டில் வந்து சுவாமியை அன்னைக்கே தரிசனம் பண்ணுறதுக்காக ஒரு பர்சனுக்கு 300, 2 பர்சன் 600ங்கிற மாதிரி 1600 அலாட் பண்ணியிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா கீழே வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம படிச்சுக்கலாம். இது வந்து எப்படின்னா 9 நமக்கு டைமிங் வந்து, அதாவது ஹோமம் ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா 9 o'clockலாம் ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம அங்கேயே வந்து 9 o'clockலாம் ஆஜராயிடணும். ஹோமம் நடக்கும். ஹோமம் நடந்தோடனே அன்னைக்கு என்னைக்கு ஹோமம் நம்ம அட்டன் பண்ணுறோமோ அந்த அன்னைக்கு சுவாமி தரிசனமும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். இந்த 300 ருபீஸ் டிக்கெட்டில் வந்து ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனத்தில் சுவாமியை தரிசனம் பண்ணிக்கலாம். கப்புள்ஸாக மட்டும்தான் இதில் வந்து அட்டன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் மற்ற இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்குறாங்க, ரிப்போர்ட்டிங் டைமும் கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா இதில் வந்து ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ் மட்டும்தான் அலோடு. மேலாக இருந்தால் தோத்திஸ், ஃபிமேலாக இருந்தால் சாரீஸ் அல்லது ஹாஃப் சாரீ அல்லது சுடிதார். சுடிதார் போட்டால் மஸ்ட்டு துப்பட்டா வந்து அணிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம should be printed copy on the receipt. அதாவது நம்ம ஆன்லைனில் புக் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து SMS அல்லது மெயில் மூலிமா நமக்கு வந்து பதில் அனுப்பிச்சிருவாங்க. அதை ஆக்சுவலாக நம்ம வந்து பிரிண்ட் அவுட்டு எடுத்துக்கிட்டு நம்ம போகணும். அடுத்தது group of tickets together reported together. அதாவது அங்கே ரிப்போர்ட்டிங் டைமில் வந்து ஹோமம் முடிச்சுட்டு நம்ம அங்கே இருக்கக்கூடிய சூப்பர்வைசர்கிட்ட நம்ம டிக்கெட் காமிச்சோன்னா அவங்க ஆல்ரெடி சீல் பண்ணி நமக்கு சைன் பண்ணி கொடுப்பாங்க. அதை எடுத்துக்கிட்டு நம்ம திருமலைக்கு மேலே போய் சுவாமி தரிசனம் பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கொண்டு போகிற திங்ஸஸ் ஆஃப் கேரிலாம் வந்து எப்படின்னா லக்கேஜஸ், செல்ஃபோன்ஸ் எக்ஸட்ரா இதெல்லாம் வந்து என்ன பண்ணணும்னா நம்ம ஹோமம் பார்க்கும்போதே பக்கத்துலேயே நம்ம நியரஸ்ட்டாக நம்மளே தான் சேஃபாக வந்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஹோமம் எதுக்காக நடக்குது அப்படின்னா ஸ்ரீ சீனிவாச அனுகிரக ஹோமம் பார்த்தீங்க அப்படின்னா உலக நன்மைக்காக நடக்குது. இதற்காக தனியாக செப்பரேட்டாக பில்டிங்ஸ் எது வரைக்கும் கன்ஸ்ட்ரக்ட் ஆகலை. ஆனால் இனிமேலும் ஹோம வேதிகா அப்படிங்கிற பேரில் தனியாக பில்டிங் கட்ட போகிறதா டிடிடி தேவஸ்தானத்திலேருந்து அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. அனைவரும் வந்து இந்த ஹோமத்தில் கலந்துக்குவோம். ஆக்சுவலாக வந்து கம்மியான ப்ரைஸில் வந்து ஒரு ஹோமம் பார்க்குறதுங்கிறது பெரிய விஷயம். இதில் வந்து ஒரு டிக்கெட்டு ஆனால் 1000 ருபீஸு. இதில் வந்து கப்புள்ஸாக நம்ம வந்து கலந்துக்கலாம். இதில் வந்து திருமலையில் வந்து ஒரு ஹோமத்தில் போய் கலந்துக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். இது வந்து புக்கிங் பார்த்தீங்கன்னா 3 மந்த்துக்கு இப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.